எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடிக்கும் பாலில் கலப்படம் உள்ளதா என்பதை கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்தியாவில் 65% பால் கலப்படத்துடன் தான் விற்கப்படுது அப்படின்னு ஆய்வுகளை தெரிவிக்குது. பாலில் நீர் மட்டுமின்றி யூரியா, கெமிக்கல், சிந்தட்டிக் பால் என பலவற்றை கலப்படம் செய்து விற்கிறாங்க. இது ஆய்வகங்களை வைத்து எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் தினமும் பால் குடித்து வாழ்ந்த ஒரு சாமானிய மனுஷனால இதை கண்டுபிடிக்க முடியாது. அது எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ சொல்கிறேன், சரிங்களா? பவுடர் கலப்பு, பாலில் பவுடர் பால் எப்படி கலக்குறாங்க, அது அறியறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அந்த பாலை வந்து 2லேருந்து 3 மணி நேரம் காய்ச்சணும். உண்மையான கலப்படமற்ற பாலாக இருந்தால் ஸ்மூத் கிரீம் போல பால் கெட்டி நிலை அடையும். இது ஆரோக்கியமான பால். அதுவே கல் போல கெட்டி நிலை அடைஞ்சிச்சுன்னா அது பவுடர் கலப்படம் இருக்குது அப்படின்னு எளிதாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நீர் கலப்பு, தண்ணி கலந்துருக்காங்களே, நீர் கலப்பை மிக எளிதாக கண்டறியலாம். பாலை வந்து சற்றே சாய்வான பகுதியில் ஒரு இரு துளிகள் ஊற்றினோம்னா அது ஒரு பாதை போல ஓடிரும். நீர் கலப்பு இருக்குதுன்னு அதுக்கு அர்த்தம், தண்ணி கலந்துருக்காங்கன்னு. அதுவே பாதை போன்று ஓடாமல் ஒரு இரு துளிகள் சற்றே சாய்வான பகுதியில் தேங்கி நின்றுச்சுன்னா அது உண்மையான கலப்படமற்ற பால். அடுத்ததா மாவு கலப்பாங்க பாலில். உங்களுடைய பாலில் மாவு கலப்படம் இருக்குதா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கரண்டி பாலில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு கலந்துக்கணும். அதில் நீல நிற வட்டங்கள் தோன்றுச்சுன்னா அது மாவு கலப்படம் செய்யப்பட்ட பால் அப்படின்னு அர்த்தம். நீல நிற வட்டங்கள் தோன்றாவிட்டா அது உண்மையான கலப்படமற்ற பாலுன்னு அர்த்தம். அடுத்ததா சிந்தட்டிக் பால். பாலில் ஃபெவிகால் அல்லது சோப்பில் சேர்க்கும் வகையிலான கெமிக்கல் கலப்பு செய்வாங்க. இதை ருசியை வைத்தே கண்டறியலாம். கைகளில் ஊற்றி தேய்த்தால் சோப் நிறை போன்று வெளிப்படும். மேலும் இதை சூடு செஞ்சோம்னா மஞ்சள் நிறத்திற்கு மாறும். இந்த இரண்டு முறைகளில் சிந்தட்டிக் பாலை கண்டறியலாம். அடுத்ததா யூரியா. பாலில் யூரியா கலப்பு உள்ளதை கண்டறிவது மிகவும் கடினம். நீண்ட நாள் பதப்படுத்தி வைத்தால் பாலின் ருசி மாறாமல் இருக்க இதை பயன்படுத்துவாங்க. ஆனால் இது உடலுக்கு மிகவும் கேடு விளைவிக்கும் தன்மை கொண்டது. இந்த வகை பாலுடன் நீங்கள் சோயாபீன் பவுடர் கலந்து ஷேக் செய்து லிட்மஸ் பேப்பர் டிப் செஞ்சிங்கன்னா அந்த லிட்மஸ் பேப்பர் சிவப்பு நிறத்தில் மாறுமாமா. இதை வைத்து பாலில் யூரியா கலப்பு உள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பார்மலினை.
இந்த பார்மலினை வந்து கலப்பு இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பாலில் சல்ஃபூரிக் அமிலத்தை கலக்கணும். இதில் கலந்த பிறகு பாலில் நீல நிற வட்டங்கள் உருவானா பாலில் வந்து பார்மலினை கலப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த முறைகளை பின்பற்றி நீங்கள் தினமும் பாலில் எந்த வகையான கலப்படம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கலப்படமற்ற பாலே உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் சொசைட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே பால் வாங்கி குடிக்கிறது மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.